பல்வேறு யூடியூபர்கள் இன்று பாதிப்படைந்த நிலைமையில் இருக்கிறார்கள். யூடியூப் மானிட்டேஷன் பண்ணும்போது அவர்கள் அனைத்து விதமான தகவல்களையும் என்டர் செய்ய வேண்டியது இருக்கும். குறிப்பாக PAN card, Aadhaar card, voter I D, licence, passport போன்ற முக்கியமான ஆவணங்களை அவர்களுக்கு சென்ட் அனுப்பி கொடுக்க வேண்டும். இவ்வாறு அனுப்பும்போது மறுமுனையில் இருப்பவர்கள் உண்மையான கூகுளா என்பது தெரியாத வகையில் நாம் அனுப்பும் அனைத்து டேட்டாக்களும் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். அதன் பின்னர் ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி நம் சேனலை டெலிட் செய்கிறார்கள். இல்லை என்றால் சேனல் ஃப்ரீஸ் ஆகிறது. நாம் நினைப்போம் யூடியூப் கஷ்டப்பட்டு உழைத்து three thousand watch hours, thousand subscriber என்பதை நாம் நிறைவு செய்த பின்னால் நம்முடைய டேட்டாக்களை பெற்று கொண்டவுடன் நம் சேனல்கள் டெர்மினேட்டட் ஆகிவிடும், சேனல் காணாமல் போய்விடும். நாம் நினைப்போம் யூடியூப் தான் உண்மையான யூடியூப் ஸ்தாபனம் தான் அதை செய்திருக்கும் என்று நினைப்போம். ஏதாவது காரணம் காப்பிரைட் ஸ்ட்ரைக் அல்லது காப்பிரைட் ஏதாவது தந்து விடுவார்கள். நாம் புதிதாக ஒரு ஜிமெயில் ஐடி துவங்கி யூடியூப்பில் போய் கிரியேட் சேனல் அந்த ப்ரொஃபைலை அமுக்கும் போது கிரியேட் சேனல் என்பது கிடைக்கும். அப்படிதான் நாம் கிரியேட் செய்துவிட்டு சேனலில் வாட்ஸ் வீடியோஸ் அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஆனால் குரோம் ப்ரௌசரை பற்றி நாம் எதையும் சிந்திப்பதில்லை. மானிட்டேஷன் என்ற பகுதிக்கு வரும்போது நாம் குரோம் ப்ரௌசருக்குள் கண்டிப்பாக நுழைய வேண்டும். உங்களுக்கு குரோம் ப்ரௌசர் வாழ்நாள் முழுவதும் உள்ளாடி போக முடியும். குரோம் ப்ரௌசரை யூஸ் பண்ணியதனால்தான் நம்முடைய கூகுள் சிஓ மிஸ்டர் திரு சுந்தர் பிச்சை அவர்கள் நம்முடைய கூகுள் நிறுவனத்தில் சிறந்ததொரு மதிப்பை பெற்றார்கள். அம்மதிப்பை தரம் தாழ்த்தும் வகையில் இந்த கொரோனா உலக அனைத்து நாடுகளையும் அச்சுறுத்துதல் உருவாக்கின பின்னால்தான் இப்படிப்பட்ட பின் விளைவுகளை நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். யூடியூப் மில்லியன் மில்லியன் வியூஸ் போயிருக்கும் ஒரு சேனல் கூட மானிட்டேஷன் ஆகிய பின்னால் வியூஸே போகவில்லை என்று அநேகர் கூறுவதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதன் காரணம், அதன் பின் விளைவுகள் இதுவேதான். ஏனென்றால் குரோம் ப்ரௌசருக்குள் நாம் எத் முன்னூற்றி அறுபத்தைந்து நாளுக்குள் எத்தனை முறை வேண்டுமானாலும் செல்ல முடியும். நான் குரோம் ப்ரௌசருக்குள்ளே சென்று என்னுடைய சேனல் என் சேனலை பார்த்துவிட்டு கீழே ஒரு செட்டிங்ஸ் என்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த செட்டிங்ஸ் உள்ளாடி போகும்போது அது பேசிக் இன்ஃபர்மேஷன் கேட்கும். அந்த பேசிக் இன்ஃபர்மேஷனில் நம் ஆல் கண்ட்ரீஸ் இருக்கும். முதலில் கண்ட்ரீஸ் வந்து செலக்ட் பண்ண வேண்டும். அனைத்து ஏ டு இசட் கண்ட்ரீஸ் இருக்கும். அதில் ஸ்க்ரீனை நாம் மூவ் பண்ணி ஸ்கிப் கீழே வரும்போது நாம் இந்தியா நாட்டை கண்டுபிடிக்க முடியவில்லை. வெளியே வந்துவிட்டு உள்ளால் சென்றபோது seven times only three sixty five days seven times only குரோமுக்குள்ளாடி போக முடியும் என்று அடுத்த மெசேஜ்.
இது மிகப்பெரிய கொடுமை.
அடுத்து அரபி லெட்டர்ஸில் இருந்தது. சரி, அங்கு போய் பார்க்கலாம் என்றவுடன் அதிலும் one only one times only போக முடியும் என்று அடுத்த மெசேஜ். இதில் யாருடைய மிஸ்டேக் என்று தெரியவில்லை. நம் பின்னால் ஃபாலோ பண்ணுகிறார்கள் என்பது உங்களுக்கு புரிகிறதா இல்லையா? இதுதான் ச நடந்து கொண்டிருக்கிறோம் உண்மை சம்பவம். யூஎஸ் டாலர் இந்தியன் ருபீஸ் என்றவுடன் அடுத்த கட்டத்திற்காக நாம் இந்தியா என்ற கண்ட்ரியை செலக்ட் பண்ண வேண்டும். அதற்காக வரும்போதுதான் இந்தியா என்ற கண்ட்ரியை காணவில்லை. நான் இந்தியாவா இல்லை குவைட்டியா இல்லை சைனீஸா என்பது பிக் கொஸ்டின் மார்க். நமக்கு தேவையான சில ஃப்ரீ மியூசிக் எடுக்க வேண்டும் என்றால் கூட குரோம் ப்ரௌசரில் போய் ஒய்டி லைப்ரரியில் நாம் லாகின் செய்த பின்னால் தான் சில ஃப்ரீ மியூசிக்கல் கூட கிடைக்கும். அப்படி என்றால் குரோம் ப்ரௌசரில் நாம் எத்தனை முறை டச் பண்ணி போக வேண்டும்? அதற்கு எந்த தடைகளும் இல்லை. குரோம் ப்ரௌசரில் போனால் all languages translated in Chrome browser. நாம் எதை பேசுகிறோமோ அதை ரெக்கார்ட் செய்து குரோம் ப்ரௌசரில் அதை டிரான்ஸ்லேட் செய்து பார்க்க முடியும். அவ்வளவு பல ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறது குரோம் ப்ரௌசரில். நான் முன் முன்பெல்லாம் குரோம் ப்ரௌசரில் செல்வதில்லை. Hailan health care private limited India அந்த வெப்சைட்டை தொடங்கும் போது தான் நான் குரோம் ப்ரௌசரில் டச் பண்ணி உள்ளுக்குள் போக தொடங்கினேன். அதற்கு முன்னால் குரோம் ப்ரௌசரை டச் பண்ணுவது கிடையாது. நமக்கு எதற்கு தேவையில்லாத வேலை என்று எதிலும் டச்சப் பண்ண மாட்டேன். இப்பொழுது யூடியூப்பில் வந்து மானிட்டேஷன் அப்ளை பண்ணும்போது அந்த குரோம் ப்ரௌசருக்குள்ளாடி போய் நாம் சில ஃபங்க்ஷன்களை கரெக்ட் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் யூடியூப் ஒழுங்காக நமக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணும், நம்மளுடைய ப்ரோக்ராமை வந்து வியூஸ் காட்டும் எல்லாருக்கும். நான் இந்த யூடியூப்புக்குள் வந்த காரணமே ஃபேஷன் டிசைனர். என்னுடைய டிசைன்களை மக்களுக்கு இலவசமாக கற்றுத்தர வேண்டும் என்ற உயர் உயர்ந்த நோக்கத்தோடு நான் இந்த யூடியூப் களத்தில் இறங்கினேன். ஆனால் என்னுடைய பின் பகுதியிலிருந்து என்னுடைய சிஸ்டத்தில் நான் என்டர் பண்ணும்போது சில மாற்றங்களை கவனித்தேன்.
ஒரு நாள் என்னுடைய வாட்ஸ்அப் ஐஎம்ஓ காணாமல் போய்விட்டது. என்னுடைய குழந்தைகள் அடிக்கடி மொபைலை எடுப்பது வழக்கமான ஒன்றாக இருந்தது. அதனால் என்னுடைய குழந்தைகள் மீது தான் எனக்கு சந்தேகம் முதலில் ஏற்பட்டது. குழந்தைகள் டெலிட் செய்திருப்பார்களோ, ரிமூவ் பண்ணியிருப்பார்களோ என்று யோசித்தேன். ஆனால் வாட்ஸ்அப்பை திருப்பி பிளே ஸ்டோரிலிருந்து இன்ஸ்டால் செய்யும் போது ஒரு ஃபைல் வந்து லாக் செய்தது.
வாட்ஸ்அப்பில் இந்த ஃபோன் நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு அப்புறம் ஓடிபிக்காண்டி வெயிட் பண்ணோன்னா அப்படி ஒரு பாக்ஸ் வந்து மறைக்குங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது எங்களுடைய உண்மையான நம்பர் தான். ஆனால் எங்களால் என்ன செய்ய முடியலை, ராங் நம்பர்னு சொல்லுது. அது மட்டும் இல்லை, நான் வாட்ஸ்அப் ஓடிபி வெயிட் பண்ணுவோன்னா ஒரு மிஸ் கால் இந்த நம்பரில் one five seven zero two five four two zero two six இந்த நம்பரு பெனிசுலியாவில் உள்ள நம்பர், அமெரிக்காவில் உள்ள நம்பர் தாங்க. அங்கே உள்ளவங்களே அவங்களுக்கு வந்து ஆப்பு வைக்கிறாங்க அங்கே இருந்துட்டு. அது யாருடைய நம்பராக இருக்குன்னு தெரியல. அங்கே போய் இருந்து பத்திரமாட்டு America கூகுளுக்கே அவங்க ஆப்பு வைக்கிறாங்க. அதனால இந்த அமெரிக்காவில் உள்ள நம்ம சிஓஇ கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தாங்க நம்ம பலவிதத்தில் நம்ம வளர முடியும்.
ஓடிபி நம்பர் வரவில்லை. Autofill O T P number, call me or text me என்ற மெசேஜ் மட்டும் வந்தது. சரிங்க, கேலரியில் வந்து சரி இந்த ஃபோட்டோஸ் அனுப்புகிறேன்னு வச்சுக்கோங்க. இல்லை ஒரு காண்டாக்ட் நம்ம செலக்ட் பண்ணோம், அப்புறம் இதில் சென்ட் பண்ணுவோம். சென்ட் பண்ணும்போது பாருங்கள், இன்னொரு பேஜ் அங்கே பார்த்தீங்களா? இந்த பேஜ் வராது. உண்மையில் சொல்ல போனால் இந்த பேஜ் என்ன செய்யாது, வராது. ஆட் ரிசிபண்ட் இதில் இது ஆன் பண்ணும்போது வியூ ஒன்ஸ் மெசேஜுக்கு வியூ மோர் ப்ரைவேசி இது வராதுங்க. வாட்ஸ்அப் அப்டேட்டுன்னு நினச்சிட்டு நம்ம எல்லாரும் ஏமாந்து கொண்டு இருக்கிறோம். என்னுடைய மொபைலில் வாட்ஸ்அப் காணாமல் போய் ரீஇன்ஸ்டால் செய்த பின்னாடி தான் இப்படி வந்தது வந்தது பார்த்துடுங்க. நம்ம டைரெக்டாக சென்ட் பண்ணும்போது ஃபோட்டோஸ் என்ன செய்யும், டைரெக்டாக இந்த ஸ்டைலில் தான் வரும், நம்ம இதுக்கு வந்துடும். கேலரியிலேருந்து ஒரு ஃபோட்டோஸ் வருதுன்னு சொன்னால் என்ன செய்யும், அது போகவில்லை.
Photo set to views once. கூகுள்னு type பண்ணாலே சீனாவுடைய ஃப்ளாக் வருங்க.
இப்பொழுது இந்த வீடியோவை கவனித்துக் கொள்ளுங்கள். ஒய்டி ஸ்டுடியோவில் நான் லாகின் செய்ய வேண்டும். குரோம் ப்ரௌசருக்குள் சென்று ஒய்டி ஸ்டுடியோவில் நான் லாகின் செய்து விட்டேன். இப்பொழுது என்னுடைய சேனல் லோகோ மேலே தெரிகிறது. ஆனால் இங்கே கீழே உள்ள செட்டிங்ஸில் வர வேண்டும். செட்டிங்ஸில் வந்தவுடன் இவ்வாறு ஒரு பாக்ஸ் வரும். டிஃபால்ட் யூனிட்ஸ் இந்தியன் ருபீஸ். நாம் இந்தியா ஆனதால இந்தியன் ருபீஸ், அது யூஎஸ் டாலர் போதும். ஜெனரல் ஜெனரலில் தான் அடுத்து பேசிக் வரும். டிஃபால்ட் கரன்சி போட்டுட்டு அப்புறமா பேசிக் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும்.
இப்போ கண்ட்ரி ரெசிடென்ஸ் நான் எங்கே வசிக்கிறேன்னு கேட்குது. பேசிக் இன்ஃபர்மேஷனில் நான் இங்கே எங்கே வசிக்கிறேன்னு கேட்குது. கீழே போனால் நம்ம இந்தியா வரலைங்க. அப்படியே மூவ் பண்ணி மூவ் பண்ணி கீழே வந்தாலும் நம்ம இந்தியா வரலைங்க. கஷ்டமாக இருக்குங்க. அதுவரை வந்து நிறுத்தப்படுகிறங்க. நம்ம இந்தியா வரலைங்க. நம்ம இந்தியா வந்தால் தானே நம்ம இந்தியாவில் வசிக்கிறோன்னு வரும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு கருத்து சொல்ல வேண்டியது இருக்குது. என்ன கருத்துன்னு சொன்னால், நான் குவைட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேங்க. குவைட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னுடைய மேடத்துக்கு மொபைல் ஹேக் ஆச்சுங்க. அப்புறமா என்னுடைய மொபைல் வந்து நாசாகி போயிடுச்சு. அப்புறமா செகண்ட் ஹேண்டாக வாங்கிட்டு வந்தாங்க. அங்கே குவைட்டில் குவைட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மொபைல் ஹேக் ஆகுனா அதை கொண்டு மொபைல் ஷோரூமில் கொடுத்துருவாங்க. அவங்க வந்து வைரஸ் எல்லாம் அழிச்சிட்டு அப்படி ரெடியாக வச்சுருப்பாங்க. பாருங்கள், இன்னும் வரல. இங்கே பாருங்கள், login five visit in the last three sixty five டேஸ்னு வருது. Page about so that it easier to for you to find. சரி, அரபி லெட்டரில் இருந்துன்னு சொல்லிட்டு அங்கேயாவது போய் பார்த்தேன். அது வழியாட்டாவது ஏதாவது பண்ண முடியுமான்னு. அது கூட எந்த சான்ஸும் கிடைக்கல. சரிங்க, சேம் தான். ஜெனரல் டிஃபால்ட் யூனிட்டில் வந்து நம்ம இந்தியாவை என்ட்ரு பண்ணியாச்சு. அப்புறமா இனி பேசிக் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். You have visited this page before. Login வந்து five visit in the last three sixty five டேஸ்னு வருது பாருங்கள்.
என்னால் இதுக்குள்ளாடி லாகின் செய்ய முடியலை, லாக் ஆகி இருக்குது.
இதில் வந்து லாகின் அரபிக் வந்துருக்கு. சைன்இன் வந்து டைரக்டாக செட்டிங்ஸ் வந்துடுச்சு. கண்ட்ரி செலக்ட் பண்ணால் கண்ட்ரி செலக்ட் ஆகலைங்க. நம்ம இந்தியாவில் இருந்தால் வீடியோஸ் போடியோன்னு சொல்லிட்டு தெரியணும். அது பாருங்க, மூவ் பண்ணி மூவ் பண்ணி பாக்கிய மூவ் ஆகலைங்க. அதில் வந்து ஸ்டில் ஆகுதுங்க.
எம்ப்ளாயிஸ் ஐடி கிரியேட் பண்ண ஒரு ஐடி கார்டு ரெடி பண்ணலான்னா இந்த நம்பர் வந்து அதில் வந்துடுங்க ரெடியாட்டு. பேட்டரி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கீழே இருந்துன்னு சொன்னால் சிக்ஸ் ஹவர்ஸ் நைன்டி மினிட்ஸ் ஆகுமா பேட்டரி ஃபில் ஆகுது. பேட்ரி டென் பர்சன்டேஜ் கீழே இருந்துச்சுன்னா டூ ஹவர்ஸ் சம்திங் போதுமா பாருங்கள்.
Complete setup by installing app. Get the most out of your device. பப்ளிக்கில் லைவ் போட்டுட்டு வெளியே வந்த பின்னாடி இந்த வாட்ச் டைம் வாட்ச் ஹவர்ஸில் ஆட் ஆகாதுங்க. சோலை செல்வின்னு இந்த சேனலை டைப் பண்ணாலே கூகுள் சைனா ஃப்ளாக் வந்துடுங்க. கூகுள்னு என்ட்ரு பண்ணால் கூட சைனா ஃப்ளாக் தாங்க வருது. கூகுள் சம்பந்தமான எந்த கீவேர்ட்ஸும் வரலைங்க.
நம்ம கேலரியிலேருந்து ஒரு விஷயம் சென்ட் பண்ணால் கூட டைரெக்டாக போகணுங்க. அதாங்க ஒரிஜினல் ஒரிஜினல் ஒரிஜினல். டைரெக்டாகவே வந்து சென்ட் ஆகணும். இப்படி ஒரு பேஜ் வந்து ஸ்கிப் ஆகக்கூடாது. அப்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறோம் நம்மளும்? இப்போ அப்டேட் ஆகும், அப்டேட்டு இப்படி புதுசாக வந்து அப்டேட் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம எல்லாரும் என்ன செய்கிறோம்? ஏமாந்து கொண்டு இருக்கிறோம். அதுதான் உண்மையான விஷயம்.
அதுபோல் நாம் பேஸ்ட் பண்ணுற எல்லா லிங்க்ஸும் வந்து ப்ளூ கலரில் தான் இருக்கணும். கண்டிப்பாக பிளாக் கலரில் சேஞ்ச் ஆகக்கூடாது. A call is in progress. Only you can adjust. ஒரு கால் பேச தொடங்கும் போதும் கால் பேசி முடிந்த பின்னாடி இப்படி ஒரு மெசேஜ் வருங்க. ஆனால் அந்த அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த பின்னாடி அந்த லிங்க்கு மாறி போயிடுச்சுங்க. சரிங்க, நம்ம இப்போ கூகுள் சிஓ மிஸ்டர் சுந்தர் பிச்சை அவங்கள தான் நம்ம இப்போ சென்ட் பண்ண போகிறோம். வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் இருந்துச்சு, அதை நான் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ண போகிறேன். பார்க்கலாங்க. Photo set to views once. இருந்தாலும் அவருக்கு ஃபோட்டோ வந்து சேரலிங்க. இந்த ரவுண்டு மட்டும்தான் வருது. ரவுண்டு அமுக்கும் போது கூட ஃபோட்டோஸ் வந்து ஓப்பன் ஆகலை. Cannot open these photos. System launcher cannot use network. Pick a save password. Drive cannot use network. Your security code with Uma's changed. Tap to learn more. Hi guys, please share this video Google C E O Mister Sundar Pichai, because this video helping Google America and they are make too good A I model perfect one in the world. Thank you guys. Love you all. ஒரு வீடியோ வந்து நம்ம வீடியோ கிளிக் பண்ணோன்னே இப்படி வந்து ஆரோ மார்க்கு தாங்க வரும். ஆரோ மார்க்கு எத்தனை நிமிட்ஸ் மினிட்ஸ்ன்னு சொல்லி வரும். ஆனால் இப்படி பாக்ஸ் வருது பார்த்துடுங்க. வீடியோஸ்லேயே இந்த பாக்ஸ் வர்றது புதுசாக இருக்குது எனக்கு.
மெரிட் ஸ்காலர்ஷிப்புக்காக இந்திய கவர்மெண்ட் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு டெஸ்ட் வச்சுருந்தாங்க. அதில் வந்து ரிசல்ட் வரும்போது டேட் ஃபார்மேட் வந்து தவறாக உள்ளது. நம்ம இந்திய ஃபார்மேட் படி டே, மந்த், இயர் அப்படி தான் அங்கே டைப் பண்ணுவோம். டேட் எந்த ஃபார்மேட்டில் நம்ம டைப் செய்தாலும் சர்வர் எரர்னு வருதுங்க. இது எந்த விதத்திலும் சம்மந்தம் இல்லாத ஒரு ஃபைலுங்க. இதுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டெல்லாம் உடனே உடனே இதில் போய் ஆட் ஆகுது. அதுபோல் இந்த பாக்ஸு கமெண்ட் பண்ண முடியாதவாறு இந்த பாக்ஸ் வந்து அப்படியே வந்து மறைக்குதுங்க.
Please God, give me the right way to the people all in the world. Thank you God.